வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் ஐந்து திருப்புகழ். வாரம் பதிமூன்று, பாடல் அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை. பாடல் அறுபத்தி ஒன்று. தண்டே னுண்டே. தண்டே நுண்டே வண்டார் வன்சேர் தண்டார் மஞ்சுக்குழல் மானார் தன்பாலன்பார் நெஞ்சே கொண்டே சம்பாவன் சொற்றடி நாயேன் மண்டோய் அந்தி மென்கால் விண்டோய் வன்காயம் பொய்க்குடில் வேராய் வன்கானம் போய் அண்டா முன்பே வந்தே நின் பொற்கழல் தாராய் கொண்டாடும் பேர் கொண்டாடுஞ் சோர் கொன்றாய் வென்றிக் குமரேசா கொங்கார் வண்டார் பண்பாடுஞ் சீர் குன்றாமன்றற் கிரியோனே கண்டாகும் வாளுண்டாயண்டார் கண்டா கந்த புயவேலே கந்தா மைந்தார் அந்தோள் மைந்தா கந்தா செந்திற் பெருமாளே கந்தா செந்திற் பெருமாளே பெருமாளே. பாடல் அறுபத்தி இரண்டு. தண்டையணி. தண்டையணி வெண்டையங்கிங்கினி சதங்கையுந் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின் அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ புண்டரிக ரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலங் கொண்ட போது பொன்கிரிய நன்சிறந்தெங்கினம் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையுன் சிந்தை கூற கொண்ட நட நம்பதன் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நட நங்கொழுங் கந்தவேலே கொங்கை குற மங்கையின் சந்தமனம் உண்டிடுங் கும்பமுனி கும்பிடுந் தம்பிரானே கும்பமுனி கும்பிடுந் தம்பிரானே தம்பிரானே. பாடல் அறுபத்தி மூன்று. தந்த பசிதனை. தந்த பசிதனையறிந்து முழைய முது தந்து முதுகு தடவியதாயார் தம்பி பணிவிடை தொண்டர் பிரிய முள தங்கை மருகருயிரென வேசார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு மந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவிர விழுந்து தரை புகமையங்க ஒரு மகிட மிசை ஏறி அந்த கணுமெனையடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு கந்த மனிதனமதன்பனென மொழிய வருவாயே. சிந்தை மகிழமலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலுமயில் வீரா திங்கள் அரவு நதி துன்று சடில அருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே செந்தில் நகரில் உரை பெருமாளே பெருமாளே.
பாடல் அறுபத்தி நான்கு தரிக்குங்கலை. தரிக்குங்கலை நெகிழ்க்கும் பர தவிக்கும் கொடி மதனேவிர் ற்றனைக்குந்தனி திகைக்குஞ் சிறு தமிழ் தென்றலினுடனே நின் றிரிக்கும் பிறை என புண்படுமென புன்கவி சில பாடி இருக்குஞ் சிலர் திருச்செந்திலை உரை தோய்ந்திட அறியாரே. அரிக்குஞ் சதுர் மறைக்கும் பிற மனுக்குந்தெறி வரிதான அடிச்செஞ்சடை முடிக்கொண்டிடு மரர்க்கும் புரிதவபார கிரிக்கும் வணன் முனிக்குங் கிருபை வரிக்குங்குரு பரவாழ்வே கிளைக்குந்திரலரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே கெடக்கன்றிய பெருமாளே பெருமாளே. பாடல் அறுபத்தி ஐந்து துன்பம் கொண்டு. துன்பங்கொண்டங்கமெழிந்தர நொந்தன்பும் பண்பு மறந்தொழி துஞ்சும் பெண் சஞ்சலமென்பதி லணுகாதே. இன்பந்தந்தும்பர் தொழும்பத கண் சந்தந்தஞ்சமெனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கொன்றுங்குரமின் சர நங்கண்டுந்தஞ்சமெனும்படி நின்றன் பின்றன்படி கும்பிடு மிலையோனே. பைம்பொன் சிந்தின்று நுரை தங்கிய குன்றெங்குஞ் சங்கு வலம்புரி பம்புந்தன் செந்திலில் வந்தருள் பெருமாளே. பண்புந்தன் செந்திலில் வந்தருள் பெருமாளே பெருமாளே.
இந்த பாடலோட இந்த வாரத்திற்கான ஐந்து திருப்புகழ் முடிஞ்சது. வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் பதிமூன்று, பாடல் அறுபத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஐந்து வரை. மீண்டும் அடுத்த வாரம் பாடல் அறுபத்தி ஆறு முதல் எழுபது வரை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.